நரகத்தில் ரொம்பவே கொடூரமான 5 தண்டனைகள். உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா ஓம் மகாதேவனை கமெண்ட் பண்ணிடுங்க. அஞ்சாவது இடத்துல அந்ததமஸ் தண்டனை. ஒரு இருட்டான ஒரு இடத்துல தனியாக ஒரு ஆளை தள்ளி விட்டுருவாங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக இருக்கும், கண்ணு முன் எதுவுமே தெரியாது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல ஆட்கள் வந்து உங்களை அடித்து துன்புறுத்துவாங்க. அந்த இருட்டில் யார் அடிக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு எதுவுமே தெரியாது. பல பாம்புகளை உங்கள் கால் கீழே விட்டு கொத்த விடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிற அரசர்களுக்கும் தலைவர்களுக்கும் கொடுக்கப்படுற தண்டனை. நாலாவது மகா ரௌரவம் தண்டனை. உருக்கி வச்சிருக்கிற ஒரு நெருப்புல உங்களை தள்ளி விடுவாங்க. தள்ளி விட்டு அங்கேயே உங்களை கொதிக்க விடுவாங்க. கொதிக்க விடுறது மட்டும் இல்லாமல் பாதி உடம்பு உங்களுக்கு வெளியே தெரியும். அந்த உடம்புல ஏகப்பட்ட விஷப்பாம்புகளை விட்டு கடிக்க வைப்பாங்க. அந்த தண்டனை கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த கடவுளை அவமதிக்கிறாங்களே, தப்பு தப்பாக கடவுளை பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த தண்டனை வழங்கப்படும். மூணாவது ரௌரவம் தண்டனை. மிகப்பெரிய பாம்புகளை வச்சு உங்களை கடிக்க வைப்பாங்க. அந்த பாம்புகளை உங்களை சுற்றி நிற்கும். அதுக்கப்புறமா மிகப்பெரிய ஒரு தீ பறவை, அந்த நெருப்பு எரிய மாதிரி ஒரு பறவை வந்து உங்களை கொத்தி கொத்தி உங்களோட உடம்புல இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சதையை பிச்சு பிச்சு தின்ன ஆரம்பிக்கும். மக்களை கொலை செஞ்சு அவங்களோட சொத்துக்களை எடுத்துக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனை. ரெண்டாவது காலசூத்திரம் தண்டனை. இயற்கை சக்திகளை வச்சு உங்களுக்கு ரொம்பவே துன்புறுத்துவாங்க. நெருப்பு அப்புறம் ஐஸ், இதை ரெண்டையும் வச்சு உங்களுக்கு பயங்கரமா துன்புறுத்துவாங்க. அப்பா அம்மாவை கைவிட்டுட்டு அவங்களோட கஷ்டப்படுற நிலைமையை பார்த்து சந்தோஷப்படுற மகனுக்கு கொடுக்கப்படுற தண்டனை இது. முதல் இடத்துல தாமீஸ்வரம் தண்டனை. சூடான இருட்டான ஒரு ரூம்ல உங்களை போட்டு மிகப்பெரிய கட்டையில முள்கம்பியெல்லாம் சுத்தி அந்த இருட்டிலே வச்சு உங்களை அடி அடின்னு அடிச்சு துவைப்பாங்க. பசியும் தாகமும் இருக்கும். அது ரெண்டையுமே சமாளிச்சு தான் நீங்க வேதனையை அனுபவிக்க வேண்டியதா இருக்கும்.